மலக்குகளை நம்பிக்கை கொண்ட பிறகு நல்ல இளைஞருடைய அடுத்த பண்பு எதுவாக இருக்கும்? அவங்களுடைய கொள்கையில வேற என்ன அடுத்த மிக முக்கியமான கொள்கையாக இருக்க முடியும்? ஈமானுடைய அடுத்த மூன்றாவது மிக முக்கியமான தூண் நமக்கு தெரியும், வேதங்களை நம்பிக்கை கொள்வார்கள். ஆம், இந்த இளைஞர்கள் தான் சரியான பாதையின் பக்கம் வழிகாட்டுவதற்காக அல்லாஹ் தன்னுடைய தூதர்களுக்கு இறக்கிய வேதங்களை நம்பிக்கை கொள்வார்கள். அல்லாஹ் நபிமார்களை அனுப்பிச்சான், ரசூல்மார்களை அனுப்பினா, அவர்களுக்கு வேதங்களை இறக்கியிருக்கிறான். அந்த வேதங்கள் எதற்காக இறக்கப்பட்டது? அல்லாஹ்விடமிருந்து அவனுடைய வார்த்தைகளை ஏன் அல்லாஹ் இறக்கினா அப்படின்னா, மனிதர்களுக்கு சரியான நேரான பாதையை காட்டுவதற்காக. அப்போ இந்த இளைஞர்கள் இதை நம்பிக்கை கொள்வாங்க. ஆகவே தாங்கள் பின்பற்ற வேண்டியது வேதங்களை பின்பற்றணும்னு நம்புவாங்க. அதிலும் குர்ஆன் அல்லாஹ்வுடைய இறுதி வேதம். இதற்கு முன்னாடி இறக்கப்பட்ட வேதங்கள்லாம் மாற்றப்பட்டு விட்டது, மறைக்கப்பட்டு விட்டது, திரிக்கப்பட்டு விட்டது, கூட்டப்பட்டு குறைக்கப்பட்டு என்னென்னவோ நடந்துருச்சு. ஏன்னா மனிதர்கள் தங்களுடைய சொந்த சரக்குகளை, தங்களுடைய கற்பனைகள்லாம் அந்த வேதங்களை கலந்துட்டாங்க. உதாரணத்துக்கு தௌராத்தில் அந்த வேலையை செய்துட்டாங்க, இஞ்சில்ல அந்த வேலையை செய்துட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு தௌராத் எல்லாம் இறக்கினான். இப்போ அந்த தௌராத் வேதம் கிறிஸ்தவர்களிடம் கையில் இருக்குது, யூதரிடம் இருக்கிறது. ஆனால் அதுல உண்மை எது பொய் எதுங்க பிரித்தறிவது கடினம். ஏன்னா அதுல யூத குருமார்கள் தங்களுடைய பொய்களை எல்லாம் கலந்துட்டாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களிடக்கு இஞ்சில் இருக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா இஞ்சில் இறக்கினான். ஆனா கிறிஸ்தவர் இன்று கையில வைத்திருக்கின்ற பைபிள்ல இஞ்சிலில் உள்ளதும் இல்லாததும் எல்லாமே கலந்துருக்கு. அப்போ மனிதர்களால் மாற்றப்பட்டு விட்ட நிலையில அல்லாஹ் தஆலா இறுதி வேதமாக குர்ஆனை இறக்கினா. ஆகவே இந்த குர்ஆன் பின்பற்றப்படுவதற்கு உண்மையில் தகுதியான இதுதான் சத்திய வேதம், இதுதான் இறுதி வரைக்கும் மாற்றப்படாத வேதம், இதுதான் அல்லாஹ் இறக்கி இருக்கிற இறுதி வேதம்னு அவங்க நம்புவாங்க.